அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நான்கு வர்ணத்தையும் முக்குணங்களையும் தொடர்படுத்தி பேசவும், அதுல தன்னுடைய தன்மை என்ன, அடுத்தவர்களுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறதான் இந்த கேள்வி. ஸோ இந்த கேள்வியிலேருந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லணும், நான் ரொம்ப விளக்கம் வேண்டாம், சிம்பிளாக முடிக்கணும் அப்படின்னா எடுத்த உடனே கர்மயோகம் அப்படின்னு நம்ம தெரியும். கர்மயோகம்னா என்ன? யோகா ஆஃப் ஆக்ஷன், செயலை எப்படி செம்மையாக ஆனந்தமாக நிம்மதியாக செய்வது அப்படிங்கிறது தான் கர்மயோகம். ஸோ அந்த ரெக்கார்ட் ஆகுதா? ஹலோ, ரெக்கார்ட் ஆகல,
ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
ரெக்கார்ட் வரலையே. ஸோ அப்போ கர்மயோகம் அப்படிங்கும்போது கடமையை செய்.
ஆயிட்டு தான் இருக்குண்ணா.
அப்போ என்ன அர்த்தம்? செயலை செம்மையாக செய்வதற்கும் ஆனந்தமாக செய்வதற்கும் ஒரு வழிமுறை தான் கர்மயோகம். சரி, அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு கண்ணன்? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அப்ப செயலாற்று, ஆனால் அதற்குண்டான பலனை எதிர்பார்க்காமல் செயலாற்று. அது நம்ம நிறைய பார்த்துருக்கோம் நம்ம வீடியோவில், ஏன் எதிர்பார்க்க கூடாது, எதிர்பார்த்தா எவ்வளோ பிரச்சனை வரும்ன்ட்டு. ஸோ கர்மயோகம் அவனுக்கு புரிஞ்சிருச்சு. இந்த புரிஞ்சவனுக்கு அடுத்து ஒரு டவுட் வரும், கடமையை செய் அப்படின்னு சொன்ன உடனே கடமைன்னா என்ன, எது எனக்கு கடமை, எனக்குண்டான கடமை எது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். உடனே அதுக்கு கண்ணன் சூப்பரா சொல்றாரு, சுதர்மமே உன் கடமை அப்படின்னு ஞானதேவ் சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. அப்போ உன்னுடைய சுதர்மம் தான் உன் இயற்கை, உன் இயல்பு, உன் இயல்பும் உன் இயற்கையும் எதுக்கு நீ படைக்கப்பட்டிருக்கிறாயோ, எது உனக்கு சா தானாக வருகிறதோ அதுதான் உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, ஓகே, சுதர்மம் அப்படின்னு சொன்ன பிறகு அப்ப என்னுடைய சுதர்மத்தை நான் எப்படி கண்டறிவதுன்னு அடுத்த ஒரு கேள்வி வரும். இப்ப அதை தான் சொன்னாரு, கடமைகளை வந்து நாலா பிரிச்சுட்டாரு. எப்படி பிரிச்சாரு? வர்ணங்கள் படி பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாரு. ஸோ பிரிச்சது வந்து இங்க பிறப்பால் அல்ல, செயலால் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கணும். ஸோ இதுல நாலுமே உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. இந்த நாலுமே ஒரு விஷயத்தை செயலாற்றுவதற்கு மிக முக்கிய காரணங்களாகின்றன. அதுக்காக பிராமணன் உயர்ந்தவன், சூத்ரன் தாழ்ந்தவன் சொல்றது மடத்தனம். எல்லாருமே சமமாக உயர்ந்தவர்கள் தான். செயல்ல அவங்க பிரிச்சு பார்த்துக்கிறாங்க, இந்த செயல், இந்த செயல், இந்த செயல் அப்படின்னு. அப்போ இந்த செயலை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, யாரெல்லாம் வேலை செய்கிறார்களோ அவர்கள் சூத்திரர்கள். யாரெல்லாம் வணிகம் செய்கிறார்களோ அவர்கள் வைசியர்கள், பிஸ்னஸ். யாரெல்லாம் லீடர்ஷிப் தலைமை பண்புல இருக்கிறாங்களோ அவங்க வந்து சத்திரியர்கள். யாரெல்லாம் வந்து கன்சல்டன்ட் அறிவுரை கூறும் செயலில் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து பிராமின். அப்போ இந்த நாலுமே வேணும். இப்ப நம்ம மூளை இருக்கிறது, ஒரு புத்தி இருக்கிறது, புத்தி அறிவுரை கூறுகிறது, மனம் அதை செயலாற்றுகிறது. அந்த மலம் எங்க போகிறது? மனம் புலன்களுக்கு செல்கின்றன, அந்த புலன்கள் செயலாற்றுகின்றன. இதுல புலன்கள் பெரிதா, என் மனம் பெரிதா, புத்தி பெரிதானா ஒண்ணுமே இல்லை. வெறும் புத்தி மட்டும் இருந்துட்டு மனம் இல்லைன்னா, மனநலம் குன்றியவர்னால், மனநலம் ஒருத்தருக்கு குன்றிச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? கோமா ஸ்டேஜ்ல ஒருத்தர் இருக்கிறாரு, புத்தி இருக்கு ஆனா மனசு இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் கோமா, ஒரு பிரயோஜனம் இல்லை. மனசு இருக்கு ஆனா புத்தி இல்லை அப்படின்னா பைத்தியம், அதுக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஸோ இல்லை, எனக்கு மனசும் இருக்கு புத்தியும் இருக்கு, ஆனால் உடல் இல்லை, கண்கள் காது மூக்கு எதுவுமே ஒண்ணுமே வேலை பார்க்காது அப்படின்னா அதனாலும் பிரயோஜனம் இல்லை. அப்போ ஒரு செயலுக்கு இந்த நாலுமே அவசியம். ஸோ இதுல வந்து உயர்வு தாழ்வு என்று பாகுபாடு பார்ப்பது மடத்தனம். ஸோ இது செயலால் பிரிக்கப்படுகிறது, இது பிறப்பால் அல்ல அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும். இப்ப அடுத்து இந்த நாளையும் எப்படி புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, அப்போ ஒருத்தர் வந்து எனக்கு தருகின்ற வேலையை சொல்லுகின்ற இன்ஸ்ட்ரக்ஷனை நிம்மதியாக என்னால் ஃபாலோ செய்ய முடியும், அதுல எந்த குழப்பமும் எனக்கு இருக்காது, அவங்க சொல்றாங்க நான் பண்றேன் அப்படின்னு ஒரு அருமையான கேரக்டர்ல இருக்கிறது வந்து சூத்ரா. அவர் வந்து இந்த கேரக்டர் வந்து இந்த கேரக்டரே மூணா இருக்கும். என்ன இருக்கும்? தமசிக், ரஜசிக், சாத்விக்ன்ட்டு. அப்ப சூத்ரா தமசிக், சூத்ரா ரஜசிக், சூத்ரா சாத்விக்னு வந்துடும். அப்ப இவர் இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணுவாரு. ஃபாலோ பண்ணி செய்கின்ற செயல் மூணு குணங்களாக இப்படி ஒன்று தமசிக் அப்படின்னா நீங்க வந்து இங்கேயும் உயர்வு தாழ்வு கொண்டு வந்துட வேண்டாம். முக்குணத்துல இங்க உயர்வு குணாதீதன் ஸ்டேஜ்ல இருந்து பார்த்துக்கோங்க. உயர்வு தாழ்வு இல்லாமல் பார்த்தா தமசிக் அப்படிங்கிறது ஒரு நிதானமாக செயல் செய்வது, ரஜசிக் ஆக்ரோஷமாக வேகமாக செயல் செய்வது, இந்த ரெண்டுக்கும் பேலன்ஸ்டா இருப்பது சாத்விக்னு அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்ப சூத்ரா தமசிக் அப்படின்னு வரும்போது அவர் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுவாரு. ஆனா அவர் எந்த மாதிரி வேலையை பார்ப்பாருன்னா உட்கார்ந்த இடத்தில் இருந்து கொண்டு வேலை செய்வது. அப்படின்னா நம்ம நிறைய வேலையை பார்ப்போம் இல்லையா? உட்கார்ந்த இடத்துக்கு கொண்டே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், அப்பா இந்த டேட்டாலாம் வருது, இதை நீ மேலே என்ட்ரி பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னா அதுல எந்த திங்கிங் ப்ராசஸ் இருக்கக்கூடாது. சூப்பரா இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், சூப்பரா அந்த செயலை என்ஜாய் பண்றது, அது அருமையான ஆக்ஷனை என்ஜாய் பண்றது. இப்ப விளையாடுறோம், செம்ம என்ஜாய்மெண்ட், அது ஆக்ஷன்ல என்ஜாய்மெண்ட்.
செஸ்ஸில் தான் அறிவில் என்ஜாய்மெண்ட்டு. ஆனால் ஃபுட்பால்லையோ இதுலேயோ வந்து ஆக்ஷனில் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறான், அது ஆக்ஷனில் ஒரு என்ஜாய்மெண்ட். ஸோ அதுவும் சூப்பர் என்ஜாய்மெண்ட் தான். இதுலேயும் உயர்வு தாழ்வு மண்ணாங்கட்டிலாம் எதுவுமே இல்லை. ஸோ செம்ம என்ஜாய்மெண்ட்டு. இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, சூப்பராக எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் அதை என்ஜாய் பண்ணுவான். ஆனால் உட்கார்ந்த இடத்துலயே இருந்து வேலை பார்ப்பது, ஓடி ஆடி வேலை பார்ப்பதல்ல அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். டேட்டாவை என்ட்ரி பண்ணுறது, இல்லை உட்கார்ந்த இடத்துலயே இருந்து காய்கறியை கட் பண்ணுறது, இல்லை உட்கார்ந்த இடத்துலயே இருந்து சில வேலையெல்லாம் இருக்கும், இந்த பிளாஸ்டிக்கு, இந்த தீப்பெட்டி ஒட்டுறது, உட்கார்ந்த இடத்துலயே இருந்து வேலை பார்க்கறது, அது அவர்களுக்கு சூப்பராக சூட் ஆகும். செம்மையாக என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க அந்த இயல்பு. அடுத்து வந்து பார்க்கும்போது சூத்ரா ரஜசிக் அப்படின்னு சொல்லும்போது என்னாகும் அப்படின்னா ஓடி ஆடி வேலை பார்ப்பது. இப்போ குரியர் பாய், ஸ்விக்கி, ஜொமேட்டோ அப்படின்னா ஃபுல்லாக ரவுண்டிங்லேயே இருக்கும். அவன் சூப்பராக அந்த ரவுண்டிங்கை என்ஜாய் பண்ணுவான். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் அவனுக்கு. அப்படியே போகிறது வர்றது அப்படியே ஃபுல்லாக அவன் மிங்கில் ஆகிட்டே இருக்கணும். அட்மாஸ்பியர் மாறிக்கிட்டே, ஒரே அட்மாஸ்பியர் இருந்தால் அவனுக்கு பிடிக்காது, அட்மாஸ்பியர் மாறிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வேலை, இப்போ வீட்டு வீட்டுக்கு போய் சேல்ஸ் பண்ணிட்டு வர்றது, ஜொமேட்டோ ஸ்விக்கி இல்லை குரியர் பாய் மாதிரி போய் சப்ளை பண்ணிட்டு வர்றது, அந்த வேலை சூப்பராக வந்து அவனால் என்ஜாய் பண்ணி பண்ண முடியும். ஸோ அது வந்து அவர்களுக்கு பண்ண. அப்போ அவனை கொண்டு வந்து இங்கே போட்டால் அவன் திணறிடுவான். உட்காந்த இடத்துல உட்கார வச்சோம்னா அவனுக்கு போர் அடிச்சிடும். இவனை கொண்டு போய் அங்கே போட்டோம்னா இவனுக்கு செயலாற்றுறதே பிடிக்காது. உட்காந்து சூப்பராக ஆக்ஷன் என்ஜாய் பண்ணுறதா இவனுக்கு பிடிக்கும். ஏன்னா உடனே இவன் எனர்ஜி லாஸ் ஆகி டயர்டாகி கஷ்டப்பட்டு போவான். ஸோ அதனால அவரவர்களே அவர் பார்த்தோம்னா அந்த இயல்புல வந்து அந்த வேலையை பார்த்தோம்னா சூப்பராக அதில் சைன் ஆகலாம், எங்கேயோ போகலாம். அடுத்து சாத்விக், இந்த இரண்டுக்கும் மிதமான ஒரு வேலையை, ஒரு மெஷினை ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல். அவர் வந்து கொஞ்சம் வேலையும் இருக்கும், கொஞ்சம் ஆக்ஷனும் இருக்கும். அதாவது நின்றுட்டே இருக்கும், ஆக்ஷனும் இருக்கும், ரெண்டும் கலந்த கலவையாக ஒரு சில ஸ்கில்லோடு சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை சூப்பராக ஃபாலோ பண்ணுறது. இப்போ எலக்ட்ரிக்கல் வேலை சூப்பராக எல்லாம் கழட்டி கழட்டி மாத்துறது, அப்படியே அஸ் பர் the drawing அப்படியே இங்கே இதை மாட்டணும், இங்கே இதை மாட்டணும், இங்கே இதை மாட்டணும், ஏன் மாட்டணும்னு அவசியம் இல்லை, சூப்பராக அதை ஃபாலோ பண்ணுவான். பிளம்பிங் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவான். மெஷின் ஓட்டணும், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவான். ஸோ இது வந்து அவருக்கு சூட் ஆகும். ஸோ இப்படி பிரித்து நான் எதில் வர்றேன் அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு அதில் நம்ம பண்ணோம்னா அதில் சூப்பராக, ஏன்னா அது இயல்பு, ஸ்பான்டேனியஸாக நம்ம அதை சூஸ் பண்ணும்போது நம்ம அந்த இடத்துல வந்து பிடிச்சி பண்ணலாம், இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணலாம், எஃபிஷியண்ட்டாக பண்ணலாம், அதனால நம்ம முன்னேறலாம். ஸோ இப்படி நான் அதில் எது வர்றேன்னு பார்த்து பண்ணணும். இல்லை நான் வேலை கொடுக்குற நிலையில இருந்தா இந்த வேலையை எந்த தன்மையில், இப்படிதான் இன்டர்வியூ வச்சு எடுக்கணும். எந்த தன்மையில் இருப்பவனுக்கு, எந்த சுதர்மத்தில் இருப்பவனுக்கு இந்த வேலையை கொடுத்தா அவனும் சந்தோஷமா பண்ணுவான், நமக்கும் வேலை நடக்கும் அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு இப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்துக்க வேண்டும். அடுத்து அப்படியே வயசா எடுத்துங்கன்னா வியாபாரம். அவருக்கு வந்து மெயினா வந்து Product knowledge, marketing knowledge plus service knowledge அப்படின்னு மூணு சொல்லியிருக்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? உற்பத்தி, ஒரு பொருளை உற்பத்தி செய்ய வேண்டிய எப்படி உற்பத்தி பண்ணலாம், ரா மெட்டீரியல்ல இருந்து ஒரு ஒரு சிலை பண்ணணும் அப்படின்னா கல்லுல இருந்து சிலையை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவு. ஸோ அதுதான் ப்ராடக்ட் நாலேஜ். சொன்னவங்கள கம்பெனியில் எடுத்தோம்னா ப்ராடக்ட் மேனேஜரு, சேல்ஸ் மேனேஜரு அப்படின்னு இருக்கிற மாதிரி மார்க்கெட்டிங் மேனேஜரு, சர்வீஸ் இன்ஜினியரு அப்படின்னு வரும்போது இவங்கெல்லாம் வந்து ப்ராடக்ட் நாலேஜில் இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து அதில் சூப்பராக அதில் இன்ட்ரெஸ்ட் மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த எதை வந்து புதுசு புதுசாக பண்ணலாம், எப்படி புதுசு புதுசாக கற்றுக்கலாம், எப்படி புதுசு புதுசாக இம்ப்ரூவ் பண்ணலான்ட்டு அவங்களையும் அறியாமல் மைண்ட் வந்து அதுலேயே உட்காந்துட்டு இருக்கும். ஸோ அதில் ஒன்று தேர்ந்தெடுத்து அவர்கள் உட்காந்துருந்தாங்கன்னா அதில் முக்கியமாக மனசு முழுக்க லாபம் நோக்கத்தோடு இருக்கும். நஷ்டம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கம் ரொம்ப மெயினாக இருக்கும். ஸோ லாப நோக்கம் இருக்கும். ஸோ அந்த லாப நோக்கத்தோடு அந்த அறிவு, அந்த அறிவை எதுக்கு அவன் இவ்வளோ மும்முரம் பண்றான்னா ஒரு லாபம் கிடைக்க வேண்டும் அவனுக்கு. ஸோ லாபம்ங்கிறது பணமாகவும் இருக்கலாம், ப்ரெஸ்டீஜாகவும் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனால் ஒரு லாபம் இருக்கணும், செய்ததுக்கு எனக்கு ஒரு லாபம் வேண்டும் அப்படின்னு அந்த ஒரு நோக்கத்தோட பண்ணுவாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து என்ன பண்ணா அதுலேயும் மூணு வந்துடுறான். இப்போ வைசியா சூத்ரா அப்படின்னா உட்காந்த இடத்துலயே மறுபடியும் தமசிக்குன்னா, சாரி வைசியா தமசிக் அப்படின்னா உட்காந்த இடத்துலயே அப்படின்னா ஒரு பலசரக்கு கடையில அவர் கல்லாப்பட்டியில உட்காந்துருப்பார். ஆனால் சூப்பராக வியாபாரம் பண்ணுவார். ஸோ எந்த பொருளுக்கு எவ்வளோ வைக்கணும், எந்த பொருளை வாங்கி வைக்கணும், அவர் இங்கிட்டு இங்கிட்டு ஆட மாட்டார். கல்லாப்பட்டியில் உட்கார வேண்டியது, கரெக்டாக கஸ்டமரை ரீட் பண்ண வேண்டியது, கரெக்டாக விற்று லாபம் வாங்க வேண்டியது. ஸோ அவர் கீழே வேலை பார்க்குறவனையும் சரியாக வேலை வாங்கிடுவார். ஸோ அப்போ என்ன ஆகுது, அவர் வந்து சூப்பராக கல்லாப்பட்டியில் உட்காந்து அந்த வியாபாரத்தை பண்ணுறது. ஸோ உட்கார்ந்து கொண்டு லாபத்தை அடைவதற்கு உண்டான அந்த பொருளின் அறிவோடு செயலாற்றி கொண்டிருப்பார். அதுவே இன்னொருத்தர் எடுத்தோம்னா வைசியா ரஜசிக்கு எடுத்தோம்னா நல்லா ஊர் ஊரு சுத்தி மார்க்கெட்டிங் பண்றவர். நம்ம ஃப்ரெண்ட்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போறார் ஜம்முன்னு. அப்போ அவர் வந்து வைசியா ரஜசிக்கு இருந்தா மட்டும்தான் அந்த டிராவலை என்ஜாய் பண்ண முடியும், அந்த டிராவலை சந்தோஷமா பண்ண முடியும். ஸோ அவனுக்கும் புதுசு புதுசு அட்மாஸ்பியர் வேணும். ஆனால் அவர் வந்து ப்ராடக்ட் நாலேஜோட அந்த ஒரு லாப நோக்கத்தோட செயல்பட்டு கொண்டிருப்பார். ஸோ அப்போ எல்லா ஊருக்கும் அவர் சேர்ந்து மார்க்கெட்டிங் செய்து கொண்டிருப்பார். ஸோ பீப்புளை ரீட் பண்ண, பீப்புள் நாலேஜ், ப்ராடக்ட் நாலேஜ். மார்க்கெட்டிங்னா பீப்புள் நாலேஜ். அவன் என்ன மனோநிலையில இருக்கிறான், இவனை இந்த மனோநிலைக்கு எந்த மாதிரி குவாலிட்டியான ப்ராடக்ட் தரணும், எது கொடுத்தா நமக்கு லாபகரமாக இருக்கும், இந்த கடையை எங்கே வச்சா லாபமாக இருக்கும், எந்த செக்டார் ஆஃப் பீப்புளை வந்து நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கிற அந்த அறிவு, பீப்புள் நாலேஜ், ப்ராடக்ட் நாலேஜ்.
சேர்ந்துருக்கும். ஸோ அதில் எது வருதுன்னு பார்த்துட்டு அதில் ரஜசிக்குன்னா அந்த ஓடியை எல்லா இடத்துக்கும் போய் என்ஜாய் பண்ணுற வேலையை எடுத்துக்கலாம். அடுத்து அதே சாத்விக் அப்படின்னா நம்ம சொல்ல ட்ரேடிங் சொல்கிறோம் இல்லையா, சே ட்ரேட் மா ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் உட்காந்த இடத்துல இருப்பான். ஆனால் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி எப்படி லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிறத விட அவன் பார்த்துக்குருவான். ஸோ அது வந்து சாத்விக்கில் வரும். ஸோ அந்த மாதிரியான வேலைகள் அப்படின்னு வரும்போது சாத்விக்லாம் வந்துடும். ஸோ இப்படி பிரித்து கொண்டு நான் அதில் வந்தால் அந்த மாதிரி வேலையில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நான் அந்த மாதிரி வேலையை யாருக்காவது அலாட் பண்ணணும், டெலிகேட் பண்ணணும்னா அதற்குண்டான தகுந்த சுதர்மத்தில் இருப்பவனுக்கு பிரித்து கொடுத்துடலாம். அப்படியே சத்திரியான ஆளுமை திறன், லீடர்ஷிப் குவாலிட்டி. ஸோ இந்த ப்ராடக்ட் மேனேஜரு, ஜென்ரல் இது சேல்ஸ் மேனேஜரு, சர்வீஸ் இன்ஜினியரு இவர்களையெல்லாம் ஆளுவது அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ நம்ம ஜென்ரல் மேனேஜர், சிஇஓ அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அவர் அப்போ அவர் அந்த தன்மையில இருக்கிறவர் வந்து சூப்பராக இவர்கிட்ட வேலை வாங்குவாங்க. ஆனால் அதில் லாப நோக்கம் துப்புரவா இருக்காது. அது முழுக்க முழுக்க கொடுத்த வேலையை செம்மையா எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இருக்கும். இது வைசியனுக்கு தான் அதுல லாப நோக்கம் இருக்கும். இப்போ ஒரு வேலை நடக்கணும், அதுக்கு வந்து நூறுரூவா செலவு பண்ணணும், ஆனால் லாபம் தொண்ணூறுரூவா தான் அப்படின்னா இந்த வைசியா கேரக்டர் அதை பண்ண மாட்டான். எதுக்கு பண்ணணும்? ஆனா அவன் வந்து பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான்னா நூறுரூவா செலவாகுது, ஆனா தொண்ணூறுரூவா தான் கிடைக்குது, பத்து ரூபா நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல பண்ணிடணும் அப்படின்னு நினைப்பான். அவனு பண்ணி ஆகணும், நினைத்ததை முடித்தாக வேண்டும். ஸோ செலவு லாபம் அப்படிங்கிறது தப்புறம் அங்கே இருக்காது. இங்க முழுக்க முழுக்க லாப நோக்கத்துக்காக பண்ணுவது வைசியா. லாபம் இல்லைன்னா அவன் விட்டுருவான், ஆனா அவன் விடமாட்டான். லாபம் பத்தி எங்களுக்கு கணக்கு இல்லை, பண்ணணும், அதை நான் பண்ணி ஆகணும், கடைசி வரைக்கும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அங்க இருப்பான். ஸோ அவர்களுக்கு வந்து எப்படி வேலை வாங்கணும் அப்படின்னு ஒரு அறிவு தெரியும். ஸோ அவர்கள் வந்து தைரியமாக இருப்பார்கள், தனிமையாக இருப்பார்கள். அதாவது தன்னந்தனியாக சந்திக்கும் திறன் இருப்பவர். எல்லாம் நான் எனக்கு நாலு பேர் சப்போர்ட் வேணும்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. தனித்துவமாக இருப்பவர்கள், அதாவது யுனிக், இண்டிபெண்ட், யுனிக், சுதந்திரமாக தனியாகவும் யுனிக்காக ஏதாவது டிஃப்ரெண்டாக அடுத்தவனை ஃபாலோ பண்ணணும், காப்பி அடிக்கணும், கம்பேர் பண்ணணும், எந்த நோக்கமும் இருக்காது. தனியாக தனக்குன்னு ஒரு ராஜ்யத்தை உருவாக்குற மாதிரி ஒரு கேரக்டர்ல இருக்கக்கூடியது. செலவு தாராளமாக செய்யக்கூடியது, மன நன்மையை கருதுவது, அதாவது மக்களின் நன்மையை கருதுவது அப்படின்னு தான் அவன் நோக்கம் இருக்குமே தவிர லாப நோக்கம் இருக்காது. அதனால கேட்டா செலவு தாராளமா பண்ணிடுவான், செலவு பண்ணி அதுல என்ஜாய் பண்றான், யார் உதவி பண்ணி என்ஜாய் பண்றான். அதே மாதிரி தான் நினைத்ததை சாதிப்பதற்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல அவ்வளோ செலவு பண்ணுவான்.
அஞ்சு ரூபா பொருளுக்கு இருபத்தஞ்சு ரூபா செலவு பண்ணுவான், எனக்கு வேணும் அது முடிவு பண்ணிட்டான்னா. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் வந்து சத்திரியா. ஸோ இதுலேயும் மூணு பேர் ஒரே இடத்துல ஒரே பிரான்ச்சை வந்து மேனேஜ் பண்ணானா அவன் வந்து சத்திரியா தமசிக்கில் வந்துடுவான். பத்து பிரான்ச்சை அட் அ டைம் மேனேஜ் பண்ணிட்டு இருப்பான், அவன் வந்து சத்திரியா ரஜசிக்கில் வந்துடுவான். சத்திரியா சாத்விக்குங்கிறவன் உட்காந்த இடத்துலயே உட்காந்துக்கிட்டு பத்து பிரான்ச்சை மேனேஜ் பண்ணிடுவான். அதை நம்ம ஆன்லைனில் வச்சுக்கிட்டு வீடியோவில் வச்சுக்கிட்டு. ஸோ இவர் ஒரு இடத்துல தான் உட்காருவான், ஆனால் பத்து இடத்துல என்ன வேலை நடக்குதுன்னு ஃபிங்கர் டிப்ல இவனுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி அதன் மூலியமா ஒரு உட்காந்த இடத்துல இருந்து பத்து, அதாவது வந்து இவன் பத்து இடத்துக்கு போற மாதிரி இருக்கும், ஆனால் ரஜசிக்கு மாதிரி போகவும் மாட்டான், தமசிக்கு மாதிரி ஒரு இடத்துலையும் இருக்க மாட்டான், பத்து இடத்துலையும் இருப்பான். ஸோ இந்த ரெண்டையும் மிங்கிலாகி இருக்கிற ஒரு கேரக்டர். அவனுக்கு அந்த மாதிரி சிஸ்டத்தை ஆப்ரேட் பண்ணி அதன் மூலியமாக வேலை வாங்குறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அவர் வந்து சத்திரியா சாத்விக்கில் இருப்பார். அப்படியே பிராமணன் போனோம்னா அவன் கன்சல்டன்ட், சொல்லி தர்றவன், ஐடியா தர்றவன். நம்ம வந்து நம்மளே கன்சல்டன்ட் போகிறோம்ல, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி கன்சல்டன்ட் போகிறோம், டாக்டர் வேலை அவர் கன்சல்டன்ட் பண்ணுறாரு, நீ இப்படி இரு, இதை சாப்பிடாத, இதுக்கு இந்த மாத்திரை சாப்பிடு அப்படின்னு நமக்கு அறிவுரை கூறுவது. இல்லை வாத்தியார் வேலை எல்லாமே பிராமணர் வேலை, சொல்லி கொடுப்பது, கைட் பண்ணுவது, அது எல்லாமே வந்து பிராமணர்ல வந்துடும். அவங்க எல்லாமே பிராமணர்ல வந்துடுவாங்க. அப்போ அந்த தகுதி எனக்கு சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து அவருக்கு ஐடியா கொடுப்பது ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்றவன் தான் சத்ரியா, அதை லாபகரமாக கொண்டு போறவன் வைசியான். இந்த இருவருக்கும் ஹெல்ப்ஸ் பண்றவன் சூத்ரன். ஸோ இப்படிதான் போகுது. அப்ப இவர் ஐடியா மட்டும்தான் தருவார், அதை லாபகரமா அதை வந்து எக்ஸிக்யூட் பண்றதுக்கெல்லாம் தைரியம் எல்லாம் இருக்காது. சூப்பரா அவனுக்கு அதுல தான் என்ஜாய்மெண்ட், புது புது ஐடியா வரும், சூப்பரா கைட் பண்ணுவான், இப்படி இருந்துக்கோ, ரொம்ப ஆசையும் இருக்காது, ப்ராஃபிட் மோட்டிவ் இருக்காது, நல்லா சூப்பரா இருக்கு, நிம்மதியா இருக்கு, சிம்பிளா இந்த ஐடியா பண்ணிக்கோ, உனக்கு கஷ்டம் இருக்காது அப்படின்ட்டு அருமையாக அடுத்தவனுக்கு கஷ்டம் இல்லாமல் இருப்பதற்கு நல்ல ஒரு கைடு அறிவுரையை சொல்லக்கூடிய ஒரு பொசிஷன் தான் வந்து பிராமணன்ல இருக்கும். நீங்க அக்கௌண்டன்ட்ஸ், ஜிஎஸ்டி கன்சல்டன்ட் எடுத்துக்கிட்டாலும் சரி, டாக்டர்ஸ் எழுதி கொடுக்குற கன்சல்டண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பில்டிங்கில் இது பில்டிங் இப்படி பண்ணணுன்ட்டு பில்டிங் அவன்லாம் வந்து வரமாட்டான், இறங்கி பில்டிங்லாம் கட்ட மாட்டான், கன்சல்ட் பண்ணுவார், பிளான் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி இந்த இந்த இடத்துக்கு இவ்வளோ, இந்த இடத்துல நீ இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த மாதிரி ஒரு வீடு கட்டினா உனக்கு இவ்வளோ லாபம் வரும்ன்ட்டு ஐடியா தர்றவர். வீடை கட்டுறதுக்கு சத்திரியா வேணும், அதை லாபகரமாக அந்த பொருளை வாங்கி கட்டுறதுக்கு வைசியா வேணும், கட்டுறதுக்கு ஆள் வேணும் இல்லையா, அது சூத்ரா வேணும். ஸோ இது எல்லாம் இருந்தால் தான் முடியும். இதில் ஒன்று உயர்வு தாழ்வுலாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அப்போ வந்து இவர் இருப்பார், இதுலேயும் மூணு. அப்போ ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டு சொல்லித்தர்றது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அங்கே அந்த ஒரே பிரான்ச், இப்போ கிளினிக்னா அந்த கிளினிக்கில் தான் வருஷம் பூரா உட்காந்துருப்பான். வாத்தியார் வேலையா அதே தான், ஒரே சப்ஜெக்ட், அது சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பார். இது வந்து பிராமண தமசிக்கில் வந்துடும். அதுவே ரஜசிக் அப்படின்னா இப்போ கன்சல்டன்ட்டே இப்போ எங்கள் எங்கள் ஜிஎஸ்டி கம்பெனி எழுபத்தஞ்சு கம்பெனி வச்சுருக்காரு. ஒரு நாளைக்கு பத்து கம்பெனிக்கு போயிட்டு வருவார். ஸோ நேராக ஸ்பாட்டில் போய் கன்சல்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவார். ஸோ அவர் வந்து பிராமண ரஜசிக்கில் வருவார். அதே தான் பிராமண சாத்விக் இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உட்காந்த இடத்துலயே பிளான் பண்ணி போக்குறது, அந்த சிஸ்டத்தை டெவலப் பண்ணுறது. உட்காந்த இடத்துல இருந்தே நீ எல்லாத்தையும் வந்து கவனிச்சுக்கலாம்ப்பா, இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை நீ டெவலப் பண்ணிக்கோ, நீ ஏன் அங்கிட்டு இங்கிட்டு போய் டயத்தை வேஸ்ட் பண்ற, நீ வந்து செலவை வந்து அதிகரித்து பண்றதுக்கு செலவை மிச்சம் பண்ணாலே அதுவே லாபம் தானே. ரெண்டு ப்ராடக்ட் பண்ணி இருபது ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ப்ராடக்ட்ல வந்து இருபது ரூபா கம்மி பண்ணி மேனுஃபேக்சரிங் காஸ்ட் கொண்டு வந்தேன்னா ஒரே ப்ராடக்ட்ல நீ எக்ஸ்ட்ரா லாபம் பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குற ஒரு ஸ்டேஜில் இருப்பவர் பிராமணர் சாத்விக். கோச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விளையாட்டுல வந்து கோச் வந்து பிராமணராக இருப்பார், டீம் மேனேஜர் வந்து சத்திரியனா இருப்பார். இந்த டீமை வந்து கொண்டு போறாங்க இல்லையா, ஸ்பான்சர்ஷிப், ஸ்பான்சர் எல்லாம் வைசியால வந்துருவான். இதெல்லாம் இருந்தால் தான் டீம் விளையாட முடியும். அடுத்து டீம்ல விளையாடுற பிளேயர்ஸ் அவங்க வந்து சூத்ரால வருவாங்க. So as per the coach instruction தான் அவர் ஃபாலோ பண்றாரு. ஸோ மேனேஜர் சூப்பராக அந்த டீமை வந்து லீட் பண்ணுவார். அங்கே இருக்கிற அந்த வைசியா வந்து அதுக்கு உண்டான ஸ்பான்சர்ஷிப் பணம் வேணும் இல்லையா, பிளேயருக்கு பணம் தரணும் இல்லையா. ஸோ அந்த ஸ்பான்சர்ஷிப்பு விளம்பரம் பண்ணணும், அதை வந்து நடத்தணும், இதெல்லாம் வந்து அங்கே வந்துடும். ஸோ எதை எடுத்தாலும் இந்த நாலும் கலந்து தான் இருக்கும். இதில் நான் எதில் வர்றேன், இந்த நாலில் மூணாயிரத்து பன்னெண்டு வந்துடுது. ஸோ இந்த பன்னெண்டுல நான் எதில் வர்றேன்ட்டு கண்டுபிடிச்சு அதில் இருந்தோம்னா நமக்கு நிம்மதி கிடைக்கும். இல்லை ஒன்று இல்லை நான் டெலிகேட் பண்ணணும், இன்னொருக்கு கொடுக்கணும், இந்த வேலையை அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த பன்னெண்டுல இந்த வேலைக்கு எது தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு அந்த வேலைக்குள்ள இருக்கிற சுதர்மத்தை நீங்கள் அவன் இன்டர்வியூ பண்ணி அவருக்கு அலாட் பண்ணோம்னா அவரும் நிம்மதியாக வேலை பார்ப்பாரு, நம்மளும் நிம்மதியாக வேலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லப்படுது. ஃபைனலாக இது எல்லாம் ராவா நாலேஜ் எடுக்கிற எடுத்து சக்சஸ் ஆகிறத விட இந்த நாலுலையும் இந்த மூணுலையும் விருப்பு வெறுப்பு துளி கூட இல்லாமல், சமநிலை நோக்கோடு, அகங்காரம் துளிப்பூர இல்லாமல், உயர்வு தாழ்வு பார்க்காமல், வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் சமநிலை நோக்கோடு யாரு செயலாற்றுகிறார்களோ அவங்க தான் வந்து சக்சஸ். சக்சஸ்ன்னா இங்க நிம்மதிங்கிறேன், ஆனந்தம், நிம்மதி, நாலேஜ் எல்லாம் சூப்பராக அவங்களுக்கு மட்டும்தான் வரும். இதுல அகங்காரமோ சமநிலை மாறுபாடோ சுயநலமோ உள்ள வந்துருச்சுன்னா அவர்களால் அந்த சுதர்மத்தில் சரியாக வேலை பார்க்க முடியாமல் அங்கிட்டு இங்கிட்டு திணறி எஃபிஷியன்சி கஷ்டமாகும். அப்படி அவங்க கஷ்டப்பட வேண்டியது வரும் என்பதையும் சேர்த்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.